தமிழ் சினிமாவில் முக்கிய இயக்குநர்களில் ஒருவர் அஜய் ஞானமுத்து. இவர் கடந்த 2015வது வருஷம் டிமாண்டி காலனி படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமானார். முதல் படமே மாபெரும் அளவில் இவருக்கு வெற்றியை வாங்கி கொடுத்தது. இதை தொடர்ந்து நயன்தாரா, அனுராக் காஷ்யப், அதர்வான்னு 3 நட்சத்திரங்களை வச்சு இமைக்கா நொடிகள்ங்கிற படத்தை இயக்கினார். இந்த படம் மக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. இதுக்கப்புறம் விக்ரமோட சேர்ந்து இயக்குனர் அஜய் ஞானமுத்து கோப்ரா படத்தை இயக்கினார். இந்த படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறலை. இதை தொடர்ந்து அடுத்ததாக இவர் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற திரைப்படம் டிமாண்டி காலனி 2. முதல் பாகத்தோட தொடர்ச்சியாக இந்த படம் உருவாகி இருக்கு. சமீபத்தில் இந்த படத்தோட ட்ரெய்லர் கூட வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில டிமாண்டி காலனி திரைப்படம் வர்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியிட திட்டமிட்டுட்டு வர்றதா தகவல் வெளியாகி இருக்கு. ஆனால் இது பற்றி இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளிவரலைங்கிறது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் யாரெல்லாம் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.